நிதிஷ்கிட்டையும் சுதாகர் கிட்டையும் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு கோபத்தோட வந்த பாக்கியாவும் கோபிக்கிட்ட, ஆமா எதுக்காக நான் அவங்க கிட்ட பேசும்போது என்னை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருந்தீங்க? அவங்க நம்ம பொண்ணை பத்தி எப்படி பேசுனாங்க தெரியுமா? ஆனா அதை கேட்டதுக்கு அப்புறமாவும் நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு என் பொண்ணு மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே கிடையாது. அவளை ரொம்பவே கேவலமா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க வார்த்தைகள்ல இருந்தே தெரியுது. அதுவும் மாப்பிள்ள நம்ம கிட்டயே இனியாவை பத்தி எவ்வளவு மோசமா பேசிட்டு இருந்தாங்க. அப்பனா என் பொண்ணு அங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாளோ, எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்னு கத்திக்கிட்டு இருக்க. கோபியும் பாக்கியா ரொம்ப கோபப்படாம கொஞ்சம் பொறுமையா இரு. இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை, எல்லாத்தையும் நம்ம யோசிச்சு நிதானமா தான் பண்ணணும். இதுக்கு மேல யோசிக்க என்ன இருக்கு? நம்ம பேச வேண்டிய நேரத்துல பேசினாதான் நம்ம பொண்ணோட வாழ்க்கை சரியாகும். அப்படி இல்லாம அமைதியா பொறுத்து போய்கிட்டே இருந்தோம் அவ்வளவுதான், அவங்க நம்ம தலைக்கு மேல ஏறி உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. பாக்கியா கொஞ்சம் மெதுவா பேசு, அம்மா வந்துட போறாங்க, அப்புறம் பிரச்சனை இன்னும் பெருசாக வாய்ப்பு இருக்கு. வந்தா வரட்டும், உங்களால தானே என் பொண்ணு இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கா, முக்கியமா உங்க அம்மாவாலன்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன பாக்கியா, என்ன நான் என்ன பண்ணேன்? வாங்கத்த வாங்க, இதுக்கப்புறமாவும் உங்ககிட்ட எல்லாம் இதெல்லாம் மறைக்கவே கூடாது. ஏன்னா நீங்க பண்ண தப்பால இப்போ என் பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். யார் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா? நான் என்ன தப்பு பண்ணேன்? இனியாவுக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம் இருக்கலாம்னு உங்ககிட்ட எவ்வளவு தடவை நான் சொல்லியிருப்பேன். ஆனா அதை நீங்களும் சரி உங்க பையனும் சரி ஒரு தடவையாவது கேட்டீங்களா? நீங்க கேட்காததுனால இப்போ என் பொண்ணு எந்த நிலைமையில வந்து நின்றுட்டு இருக்கா தெரியுமா? ஏ தேவையில்லாம பேசாத. இப்போ இனியா என்ன நல்லா நல்ல இடத்துல பெரிய இடத்துல நல்லா சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்கா. அவளை மாதிரி ஒரு வாழ்க்கை மற்றவங்களுக்கு எப்படி கனவுல கூட கிடைக்காது தெரியுமா? இவ்வளவு பெரிய வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கேன், ஏதோ நான் தப்பு பண்ணவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இப்போ உன் பொண்ணு அப்படி என்ன கஷ்டப்படுறா? என்ன நீ என்ன அந்த ஆகாஷ இனியா கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அவ எவ்வளவு பெரிய மோசமான முடிவெடுத்திருக்கான்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்துல அவளை மாத்தி திருத்தி ஒரு நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனா அது எதுவுமே இன்னும் உன் மண்டைக்கு உரைக்கலையா? என்ன செல்வியோ ஆகாஷோ உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? அவங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே. இப்போ உங்க மாப்பிள்ளை, உங்களோட அருமை மாப்பிள்ளையும் சம்மந்தியும் என் பொண்ணை பத்தி எப்படி எல்லாம் பேசுறாங்க தெரியுமா? என்ன என்ன எதை சொல்லிக்கிட்டு இருக்க? நிதிஷும் அவங்க அப்பா சுதாகரை பத்தியுமா நீ சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா அவங்கள பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற யாரும் உங்களோட மாமனார். இங்க பாரு பாக்கியா, இப்படி அவமானமெல்லாம் நீ பேசக்கூடாது. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. நீ ஏதோ மறுபடியும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். நீ சொல்லு, நான் என்னன்னு உன் மண்டையில உரைக்கிற மாதிரி புரிய வைக்கிறேன். புரிய வைக்க வேண்டியதெல்லாம் என்கிட்ட இருக்கு இப்போ. ஏன்னா உங்களோட மண்டைக்கு தான் எதுவும் உரைக்க மாட்டேங்குது. என்ன கோபி, இவ எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? என்னதான் பிரச்சனை? அம்மா நிஜமாவே பாக்கியா சொன்னதாம்மா கரெக்டு. நம்ம இனியோட கல்யாணத்துல கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமா. ஏ கோபி, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? முதல்ல முழுசா சொல்லு. ஏற்கனவே இவ பத்திரகாளியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, நீ வேற இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பயமா இருக்கு. என்னதான் ஆச்சு? என்ன சம்மதி வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தீங்களா? அங்க வேற ஏதாவது பிரச்சனையா? இனியா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளா? பாக்கியாவும் ஆமா, உங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் நானும் என் பொண்ணு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும், மத்தவங்க யாரும் கண்ணுக்கு தெரியவே மாட்டோம்ல. ஏ பாக்கியா கொஞ்சம் அமைதியா இரு. உன்கிட்ட இதுக்கு மேல நான் பேசுறதா இல்லை. ஏன்னா நான்லாம் பெரியவன்ற மரியாதைலாம் உன் மனசுல இருந்து எப்பயோ போயிடுச்சு. அதனாலதான் நான் இப்போ என் பையன் கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். கோபி நீ சொல்லு.
அம்மா, பாக்கியா கோவப்படுறதுல எந்த தப்பும் கிடையாதுமா. ஏன்னா தப்பு பண்ணவங்க நாம தாம்மா. டே என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, முதல்ல முழுசா சொல்லுடா, இனியாவுக்கு என்னடா பிரச்சனை? அம்மா, இனியாவோட வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இனியா ஆகாஷை காதலிச்சான்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அது எப்படி தெரிய வந்துச்சு? இல்லைம்மா, ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது அங்கே ஆகாஷ் வந்திருக்கான், அதனால இனியா சும்மா பேசியிருப்பா போல. இதை மாப்பிள்ளையும் பார்த்துட்டாங்க. பார்த்து என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கும்போது இனியாவும் காதலிச்ச விஷயத்த முழுசா சொல்லிட்டா. இந்த இனியாவுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, எதுக்காக இதையெல்லாம் சொன்னா? ஏ பாக்கியா, ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. முதல்ல அந்த ஆகாஷ் எதுக்காக உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தான்? அப்படியே வந்தாலும் இனியா இருந்த உடனேயே அவனை அப்படியே அனுப்பி வச்சிருக்க வேண்டியதானே? மாப்பிள்ளை தம்பி முன்னாடியே எப்படி அவங்க பேசியிருக்கலாம்? அப்படியே பேசியிருந்தாலும் இந்த இனியா எதுக்காக அவனை போய் காதலிச்ச விஷயத்தெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட சொல்லியிருக்காளோ தெரியல. எல்லா தப்பும் உங்க மேல வச்சுக்கிட்டு எதுக்காக இப்போ சம்மந்தி வீட்டை பத்தி தப்பா பேசுறீங்க? என்னத்த சொல்றீங்க? தப்பெல்லாம் எங்க மேல இருக்கா? இனியா பிராங்கா அவன் கேட்டதுக்கு அப்புறமா இதுக்கு முன்னாடி தன்னோட வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையுமே மனசு விட்டு சொல்லியிருக்கா. ஆனா அதை சொன்னதுக்கு அப்புறமாவும் இனியாவை கொஞ்சம் கூட நம்பாம ஒவ்வொரு நிமிஷமும் இனியா மேல சந்தேகப்பட்டு பட்டு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நாங்க சொல்ல வரோம். அதுவும் நாங்க போயிருந்தப்போ நிதிஷ் எங்க கிட்ட பேசின மாதிரி உங்ககிட்ட பேசியிருந்தா தெரிஞ்சிருக்கும். என் பொண்ணு அங்க நரக வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, அதுவும் உங்களோட முட்டாள்தனத்தால உங்களால என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சுன்னு அழ ஆரம்பிக்க கோபியும், பாக்கியா கொஞ்சம் பொறுமையா இரு, அப்படியெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் ஆயிடல. அவங்க ஏதோ இனியா மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சுட்டாங்க போல, அதனாலதான் அவ காதலிச்சதை அவங்களால ஏத்துக்க முடியல. ஆனா போக போக நம்ம என்ன விஷயன்றதை புரிய வச்சிடலாம். ஈஸ்வரியோ, இங்க பாரு பாக்கியா, நீ தேவையில்லாம அழுதுகிட்டு இருக்காத. என்ன விஷயன்றதை நான் இனியா கிட்ட பேசி சம்மந்தி வீட்டுக்காரங்க கிட்ட புரிய வச்சுக்கிறேன். இந்த விஷயத்துல நீ தேவையில்லாம தலையிடாத. ஏன்னா உன் வாயை வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்ட. இருக்கிற பிரச்சனைய இன்னுமே அதிகமாக்கி விடுவியே தவிர நடக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு உன் மனசுக்குள்ள எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா அப்படி மட்டும் இருந்திருந்தா மாப்பிள்ளை தம்பியை பத்தியும் சம்மந்தியை பத்தியும் இவ்வளவு மோசமா என்கிட்டயே பேசியிருப்பியா? டே கோபி, முதல்ல அங்க இவ மாப்பிள்ளை கிட்ட என்ன பேசினான்னு என்கிட்ட சொல்லு. ஏன்னா கண்டிப்பா இவ பொறுமையா பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. கோபியும், இல்லம்மா பாக்கியா பொறுமையா தான் பேசிட்டு வந்தா, அதே மாதிரி நானும் கொஞ்சம் எடுத்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சம்மந்தி என்னமோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. ஆனா என்ன மாப்பிள்ளை தான் கொஞ்சம் கோவமா இருக்க மாதிரி தெரியுது, அதனாலதான் கொஞ்சம் பதட்டமா இருக்குமா. சரிடா சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நாளைக்கே நான் மாப்பிள்ளைய பார்த்து பேசிட்டு வரேன். ஏன்னா இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம்னு மாப்பிள்ளைக்கே நல்லா தெரியும். என்ன இனியாவை ரொம்பவே மாப்பிள்ளை காதலிச்சிட்டாங்கல்ல, அதனாலதான் இது எதையுமே அவங்களால ஏத்துக்க முடியல. இதுவும் நல்லதுதான், ஏன்னா அவ்வளோ அன்பு வச்சிருக்கனாலதான் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கவே முடியும் தெரியுமா. பாக்கியாவும் ஆமா, அவ்வளோ அன்பு வச்சிருந்தா முழுசா ஒருத்தங்களை நம்பணும். ஆனா ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லாம அவங்களை இப்படிலாம் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. நீங்க என்னமோ தான் இப்படி சம்பந்தமே இல்லாம அது இதுன்னு சொல்லி எங்களோட மனசை மாத்தினது மட்டும் இல்லாம இனியாவோட மனசையுமே மாத்தி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டீங்க. இங்க பாரு பாக்கியா, மறுபடியும் மறுபடியும் நாங்க இந்த கல்யாணத்தை அவளுக்கு பண்ணி வச்சு தப்பு பண்ணிட்டோம்னு எங்களே குத்த சொல்லிக்கிட்டு இருக்காத. எங்களுக்கு தெரியும் என் பொண்ணுக்கு என் பேத்திக்கு எதை நல்லது பண்ணணும்னு நல்லாவே தெரியும். அதனாலதான் நாங்க இது ஒரு நல்ல சம்பந்தம்னு தெரிஞ்சிருந்ததா பண்ணோம். என்ன அவ தான் அவளோட வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கான முழு காரணம்.
அவ மட்டும் போயும் போய் அந்த வேலைக்காரியோட பையனை காதலிக்காம இருந்திருந்தா இந்நேரம் எவ்வளோ நல்லா இருந்திருக்கலாம். அவ பண்ண தப்பால தானே இப்போ அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? பாக்கியாவும் இதுக்கு மேல ஒரு வார்த்தை என் பொண்ணை பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க அப்புறம் அவ்வளவுதான், மரியாதை கெட்டுரும். ஏற்கனவே அவங்க பேசுனதுக்காகவே எனக்கு இப்போ அவ்வளோ கோவமா வருது. ஆனா நீங்களே உங்க பேத்திய பத்தியே இப்படி தப்பா பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதாச்சி. உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு பதிலாக நான் பேசாமே இருந்துட்டு போயிடலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னோட பொண்ணோட கண்ணீருக்கு மட்டும் அவங்க ரெண்டு பேரும் காரணமா இருந்தாங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு இந்த பாக்கியா பழைய பாக்கியாவா மாறிடுவேன் பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க பையன் என்னை ஏமாத்தினப்ப கூட நான் கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து தான் போனேன். ஆனா அதே தப்பு என் பொண்ணோட வாழ்க்கைக்குள்ளேயும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி நடந்துச்சுன்னா உங்க அத்தனை பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்னு கோபத்துல கொந்தளிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போக ஈஸ்வரியோ என்னடா இவ இப்படி சொல்லிட்டு போறா? இல்லம்மா பாக்கியா பேசுறது கரெக்டு தாம்மா. பாக்கியா சொல்ற மாதிரி ஏதாவது தப்பா நடந்துச்சுன்னா என் பொண்ணை இதுக்கப்புறமாவும் நான் அந்த வீட்டுல கஷ்டப்பட விட்டுட்டு வந்துட மாட்டேமா. ஏன்னா அவ அவ்வளோ கஷ்டத்தோட அங்க இருக்கணுன்ற அவசியமே கிடையாதுமா. இங்க வந்து அவ சந்தோஷமா இருந்துட்டு போட்டோமா. ஏ கோபி, என்ன பைத்தியக்காரத்தனமா உளறிக்கிட்டு இருக்க? அவ அவளோட வாழ்க்கைய அந்த வீட்டுல தான் வாழணும். அப்படி இங்க வந்துட்டானா அவ வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருந்துருவான்னு நீ நினைக்கிறியா? சில பல பிரச்சனை கல்யாணத்துக்கு அப்புறமா வர்றதெல்லாம் சகஜம்தான். அதை சரி பண்ணி அவளோட வாழ்க்கையை நம்ம அங்கேயே அமைச்சு தரதான் நல்லது. அதை விட்டுட்டு அது எல்லாத்தையுமே விட்டுட்டு இங்க வான்னு அவளை சொல்லி கூட்டிட்டுலாம் வந்துடக்கூடாது. அப்படி வந்தோம்னா அவளோட வாழ்க்கையே நாசமா போயிடும் தெரியுமா? ஏன்னா நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் வந்து அவளை நம்மளால பாத்துக்க முடியும். அதுக்கப்புறமா யார் யாரை பார்த்துப்பாங்க? கோபியும் ஆனாலும் அம்மா அவ அவ்வளோ கஷ்டப்படும் போது என்னால அவளை அங்கேயே தனியா விட்டுட்டு வரணும்னு தோணவே இல்லைம்மா. அவ இங்கே இருந்தாலும் நான் இருக்கிற வரைக்கும் அவளை சந்தோஷமா பார்த்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. சரி, நீ இருக்கிற வரைக்கும் பார்த்துப்ப, அதுக்கப்புறமா என்ன பண்ணுவ? தெரியலையேம்மா. அவ கண்டிப்பா அவளை பார்த்துப்பால்லம்மா. அப்படிலாம் யாரும் யாரையும் பாத்திர முடியாது. எல்லாத்துக்கும் மேல தனியா இருக்கிறதோட கொடுமை என்னன்னு என்னை விட உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்னம்மா நான் தனியா இருக்கிறத விருப்பப்பட்டு இருக்கிற மாதிரி சொல்றீங்க? நான் தனியா இருக்கிறதுக்கான காரணமே நீங்க தானம்மா. ஒருவேளை ராதிகாக்கும் எனக்கும் உங்களால பிரச்சனை வராம இருந்திருந்தா இந்நேரம் அவ என் கூட இருந்திருப்பா, மயுவும் என் கூடயே இருந்திருப்பால்லம்மா. அதே சமயம் இனியாவோட வாழ்க்கையிலையும் நான் இந்த மாதிரி அவசரப்பட்டு முடிவெடுக்க அவ ஒரு காலம் விட்டுருக்கவே மாட்டா. இப்போ என்ன நீ சொல்ல வர? ராதிகா இல்லாததுக்கு நான் தான் காரணம், இனியாவோட வாழ்க்கை இப்படி போனதுக்கு நான் தான் காரணம், நீ தனிமையில கஷ்டப்படுறதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரியா? இல்லம்மா, அப்படி ஃப்ராங்கா உங்களை சொல்லி கஷ்டப்படுத்த நான் விரும்பல. பட் இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் நீங்க காரணன்றத உங்களால கூட மறுக்க முடியாது இல்லம்மா. ஷாக்கான ஈஸ்வரியோ இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்போ என்னாலதான் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியா? என்னாலதான் இனியாவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காளா? அம்மா நான் டைரக்டான்னு சொல்ல வரல, ஆனா நீங்க பண்ண சில பல விஷயங்களால இன்டைரக்டா நாங்க எல்லாருமே கஷ்டம் தாம்மா பட்டுக்கிட்டு இருக்கோம். சரிடா சரி, இதுக்கப்புறமா உங்களோட பிரச்சனையை நீங்களே பாத்துக்கோங்க. என்ன வேணா ராதிகாவையும் உன்னையும் சேர்த்து வைக்கட்டுமா? அவ காலில் போய் விழுந்துட்டு வரட்டுமா? ஏமா இதுக்கப்புறமா ஏமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா அது எதுவும் நடக்க போறதில்ல. அப்பனா நான் அவளோட காலில் போய் விழுந்தாலும் பரவாயில்ல, அவ இங்க வரவே மாட்டான்னு சொல்ல வர. அப்படி வரதா இருந்தா என்னை எப்பயோ அங்க போக விட்டுருப்பதானே, அதை தானே இப்போ சொல்ல வர. அம்மா நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்போ நடக்கிறது வேற பிரச்சனை, நம்ம வேற பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லடா எல்லாம் ஒரே பிரச்சனை தான், எல்லாத்துக்கும் காரணம் அவளும் நான் தான் சொல்லிட்டு போறா, நீயும் நான் தான் சொல்லிட்டு.
எல்லா பழியையுமே தூக்கி என் தலையில போட்டுட்டல்ல, எல்லாம் என்ன சொல்லணும், என் பேத்தி நல்லா இருக்கணும்னு நினைச்சது என் தப்பு தானே. பாக்கியா சொல்ற பேச்சை நீ கேட்டிருந்தா பாக்கியா கண்டிப்பா அந்த பிச்சைக்கார பையனை தான் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா. அதுக்கப்புறம் நம்மளோட குடும்ப மானமே போயிருக்கும். ஆனா நீ என்னமோ அது எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் என்னை பத்தி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கல்ல, அதுவும் என் முன்னாடியே நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றல, சரி விடு, இதுக்கப்புறமா எந்த ஒரு விஷயத்துலயும் நான் தலையிடவே மாட்டேன். ஆனா என்ன, இனியாவோட பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு நான் பாட்டுக்கு தனியா போயிடுறேன், இந்த வீட்லயும் இருக்க மாட்டேன், உன் கண்ணு முன்னாடி வரமாட்டேன், போதுமாடா? ஏன்னா என்னால தானே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, என்னால தானே நீ தனியா இருக்கன்னு கோவப்பட, அம்மா இங்க பாருங்கம்மா, நான் ஏதோ இனியாவை பத்தி கவலைப்பட்டதுனால என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசிட்டேமா, அதனால நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, முதல்ல அமைதியா இருங்க, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லைல்ல. ஆமா, இந்த உடம்பு சரியில்லாம தான் இருந்துகிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க எல்லாரும் தானே. நீங்க எல்லாரும் என்கிட்ட சரியா நடந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்நேரம் நான் இன்னும் நல்லா ஆரோக்கியமா இருந்திருப்பேன். ஆனா இப்போ அதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சீக்கிரமா நானும் போய் சேரணும்னு தான் ஆசைப்படுறேன். ஏன்னா உங்க எல்லாரோட ஆசை அதுதானே. நான் இங்க இருக்கிறதுனால தான் நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் இனிமே இல்லாமலே போறேன் அப்படின்னு கோபத்தோடையும் கொஞ்சம் கஷ்டத்தோடையும் போக, இதை பார்த்த கோபியும் இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. ஒரு பிரச்சனையை பத்தி சொன்னா இன்னொரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பாக்கியா சொன்னது சரிதான், நான் எல்லா விஷயத்திலையும் அம்மா பிள்ளையே இருந்திருக்க கூடாது, அப்படி இருந்ததுதான் இப்போ என்னோட பொண்ணு கஷ்டப்படுறதுக்கான காரணமுமே. அதே சமயம் இதுக்கப்புறமாவும் நான் அம்மா பேச்சை எல்லாத்தையுமே கேட்டுட்டு அமைதியாகவும் இருக்கக்கூடாது, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு எமோஷ்னலா ஃபீலும் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க ஃபீல் பண்றாங்க ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு தான் இப்போ மற்றவங்களோட லைஃப் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்னு இப்போதான் கரெக்டா ஈஸ்வரிக்கு எந்த அளவுக்கு இடத்த கொடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இனியோட லைஃப்பை பத்தி முழுசா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க கோபி. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பட் இந்த பக்கம் ஈஸ்வரியோ இன்னுமே தன்னோட பழைய பஞ்சாங்கத்தை பாடிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இனியா மேலதான் தப்பு, மற்றவங்க எல்லாரும் தப்பு பண்ணிட்டாங்க, நம்மளோட சம்மந்தி வீட்டுல எல்லாரும் சரியா தான் இருக்காங்க, நம்ம நேரடியா போய் பேசினா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்னு சொல்லிட்டு உடனடியா யாருக்கிட்டையுமே கேட்காம இனியாவோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு அங்க நிதிஷோட அம்மாவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நிதிஷோட அம்மாவும் இனியோட வீட்டுல இருக்கவங்க யாரையுமே சுத்தமா பிடிக்காம சுத்தமா வெறுத்துக்கிட்டு இருக்கனால ஈஸ்வரி கிட்டையும் கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் பேசுறாங்க. ஆனா இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரியும் அங்க ரொம்பவே நிதானமா, இங்க பாருங்க, எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணிட்டாதான் இல்லைன்னு சொல்லல, அதுவும் எல்லாம் அந்த பையனை சொல்லணும், அந்த பையன் தான் ஏதேதோ பேசி என் பொண்ணோட மனசை மாத்திட்டான். ஆனாலும் நாங்க ஆரம்பத்திலே இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இனியாவை ஸ்டாப் பண்ணிட்டோம், அவளுக்கு குடும்பம் தான் ரொம்பவே முக்கியம், அதனால நாங்க சொன்ன பேச்சு எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த பையனை பார்த்து பேசுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நிறுத்திட்டா. அது மட்டும் இல்லாம அதெல்லாம் எப்பவோ பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம், இப்போ ஏதோ தெரியாதனமா அவங்கள ஹோட்டல்ல வரும்போது பார்த்திருக்கா போல, அதனால பேசாம இருந்திருந்தா ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் சும்மா ரெண்டு வார்த்தை பேசியிருக்கா. அதை தான் மாப்பிள்ளை தம்பி பார்த்துட்டு கொஞ்சம் தப்பா நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது. அவ ஏதோ மற்றவங்களோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக யோசிக்கிறவ. அதுக்கு நிதிஷோட அம்மாவும் ஆமா மற்றவங்களோட மனசை பத்தி எல்லாம் யோசிப்பா, ஆனா அவ என் பையனை பத்தி மட்டும் யோசிக்கவே மாட்டா. ஆரம்பத்திலேருந்தே எங்களோட குடும்பத்துல நடக்கிற எல்லா விஷயத்துலயும் அவ எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருந்தா. என்னோட புருஷனுக்கு நேரடியாவே என் முன்னாடியே துளி கூட மரியாதை கொடுக்காம தான் நடந்துகிட்டு இருந்தா. ஆனா அது எல்லாத்தையுமே நாங்க பொறுத்து போனோம். ஆனா ஏன் பொறுத்து போனோம்? இவ ஒரு நல்ல பொண்ணா இருக்கா, என் பையனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்ற ஒரு விஷயத்தாலதான் பொறுத்து போனோம். ஆனா அதுதான் இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறமாவும் நாங்க எதுக்கு இங்க பொறுத்து போகணும்? ஏன் உங்க பொண்ணாலையும் உங்களோட குடும்பத்தாலையும் நாங்க பட்ட கஷ்டம்லாம் போதாதான் என்ன? அதே மாதிரி ஏதோ சம்மந்தி வீட்டுக்கு வந்து பேசிட்டு போனாங்களாம், என் பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாதுன்னு அவ்வளோ அதட்டி நிதிஷ்கிட்ட பேசிட்டு போயிருக்காங்க. தப்பு பண்றதையும் பண்ணிட்டு நாங்க தப்பு பண்ண மாதிரி எங்களை பேசிட்டு போயிருக்கீங்க. நான் மட்டும் அவங்க வந்து பேசினப்போ இருந்திருந்தா நடக்கிற கதையே வேற. அவங்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் எங்க குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறமா நீங்க இப்போ சமாதானப்படுத்துறதுக்காக வந்திருக்கீங்களா? நாங்க என்ன உங்களோட பேச்ச கேட்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கனவுல கூட அது நடக்காது. இந்த மாதிரி ஒரு பொண்ணை இதுக்கப்புறமாவும் எங்களால எங்க வீட்டுல பொறுத்துக்கிட்டு இருக்கவே முடியாது. இங்க பாருங்க, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க. பாக்கியாவுக்கு சுத்தமா பேசவே தெரியாது. அவ முன்கோபக்காரி, எதா இருந்தாலும் அவசரப்பட்டு பேசிடுவா. அவ பேசுறதெல்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க. அதே சமயம் கோபிக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனாலதான் அவன் யாரை கூப்பிடுறதுன்னு தெரியாம பாக்கியாவை கூப்பிட்டுட்டு வந்துட்டான். அதுவும் அவங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை, அவங்க இந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது. அதனாலதான் நானே அவங்க ஏதோ தப்பா பேசியிருப்பாங்கன்றதுக்காக தான் நேரடியா வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். மன்னிப்பு கேட்டுட்டு போனா எல்லா விஷயமும் சரியாயிடுமா? அவங்க பேசிட்டு போனது இவ பண்ணது எல்லாமே நியாயமாயிடுமா? எல்லாத்துக்கும் மேல இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், என்னோட குடும்ப மானமே போயிடும். ஏன்னா ஏற்கனவே உங்களை மாதிரி ஒரு பிச்சைக்கார குடும்பத்துல ஒரு பொண்ணு எடுத்துட்டு நான் படுற கஷ்டம் போதாதுன்னு இப்போ இவ்வளோ பெரிய தலைவலி வேற வந்திருக்கு. ஈஸ்வரியோ இங்க பாருங்கம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இது எங்க பொண்ணோட வாழ்க்கை. அதனால தயவு செஞ்சு இதுல மத்தவங்களை பத்தி நினைக்காதீங்க. நீங்க அவ எப்படி இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவளோட குணம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். ஆமாமா நல்லா பிடிக்கும். அவளோட குணம் தான் என்னன்னு எங்களுக்கு தான் நல்லா தெரிஞ்சிருச்சே. இதுக்கு மேல எங்களுக்கு தெரிய வேண்டியதுல என்ன இருக்கு? இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்பேன். அவ எங்க குடும்பத்துக்கு சரி வரலையா அவ்வளவுதான், அத்தோட உங்க பொண்ணை நீங்களே கையோடு கூட்டிட்டு போயிடுங்கன்னு உங்க வீட்லயே வந்து விட்டுருவோம். அவ்வளவுதான். அதோட என் பையனுக்கு ஒரு நல்ல இடத்துல எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன். இங்க பாருங்கம்மா, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. என் பேத்தியோட வாழ்க்கையே போயிடும். நான் ஒத்துக்கிறேன், என் பேத்தியை தப்பு பண்ணிட்டான்றதை ஒத்துக்கிறேன். ஆனா இதுக்கப்புறம் அந்த தப்பு எதுவுமே நடக்காதுன்னு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன்னு சொல்ல அப்ப கரெக்டா அங்க வந்த இனியாவோ, பாட்டி நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் தப்பு பண்ணிட்டேன்னு இன்னும் நானே ஒத்துக்கல. ஆனா நீங்க இவங்க கிட்ட நான் பண்ண தப்புக்காக மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் தப்பே பண்ணலங்கும் போது நீங்க எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? இங்க பாரு இனியா, அதெல்லாம் உனக்கு புரியாது. என்ன இருந்தாலும் ஒருத்தங்களால இந்த மாதிரியான கேவலமான விஷயத்தெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் ஒரு பையனை காதலிச்சது ரொம்ப பெரிய மோசமான விஷயம்தான். அதை வேற நீ எந்த தப்பும் இல்லைன்னு இப்படி நியாயப்படுத்தி பேசுறது கொஞ்சம் கூட சரி கிடையாது. எல்லாத்துக்கும் மேல நாங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, சின்ன பொண்ணு, நீ அமைதியாயிரு, எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். வாயை மூடுங்க பாட்டி. இதுக்கப்புறமாவும் நான் உங்களோட பேச்சை கேட்டு என்னோட வாழ்க்கையை வீணடிச்சுக்க போறது இல்லை. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன, உங்களோட பையனுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதானே? இப்போ கூட நான் சொல்றேன், எனக்கெல்லாம் இந்த வாழ்க்கை சுத்தமாக பிடிக்கல. என்னால் இப்படியெல்லாம் கூண்டுக்குள்ள அடப்பட்ட கிளி மாதிரிலாம் இருக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மருமகளை நீங்கள் இப்போ நினைச்சாலும் தேடிக்கலாம். உங்களுக்கு என்னோட அருமை எப்பவுமே புரிய போறதில்ல. நானும் எந்த தப்பும் பண்ணலன்றதை உங்களுக்கெல்லாம் நிரூபிக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நான் இந்த நிமிஷமே நிதிஷ்க்கு டிவோர்ஸ் கொடுக்க கூட தயாரா இருக்கேன். ஏன்னா என் மேல நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் கூட என்னால் கண்டிப்பா இதுக்கப்புறமா வாழவும் முடியாது. இங்க பாருங்க பாட்டி, நீங்க இவங்களோட கால்லையே விழுந்து கெஞ்சினாலும் சரி, அவங்களோட பையனை இதுக்கப்புறமா நான் ஏத்துக்க போறதே கிடையாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்கன்னு அங்கிருந்து விறு விறுன்னு தன்னோட பெட்டி எடுத்துட்டு கிளம்ப பார்க்க, இதை பார்த்த ஈஸ்வரியும், ஏ இனியா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா? வா வந்து சம்மந்திக்கிட்ட மன்னிப்பு கேளு. நான் என்ன தப்பு பண்ண, நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? பாத்தீங்களா எந்த மாதிரியான பொண்ணை நீங்க பெத்து வச்சிருக்கீங்க? இது தெரியாம என் பையனோட வாழ்க்கைய நாங்களா சுத்தமா வீணடிச்சுக்கிட்டோம். ச்சே, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. உங்களெல்லாம் பார்க்கவே எங்களுக்கு கேவலமா இருக்கு. இவ்வளோ மோசமான ஒரு குடும்பத்துல இருந்து என் பையனுக்கு போய் ஒரு பொண்ணை பார்த்து அவர் வேற கல்யாணம் பண்ணி வச்சாரே, அவரை சொல்லணும். பொய்யும் பொய் அந்த ஓட்ட ஹோட்டலுக்காக என் பையனோட மொத்த வாழ்க்கையுமே வீணடிச்சிட்டாங்க. ஓ ஆண்டி, அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க, என்னோட அம்மாவோட ஹோட்டலுக்காக தான் நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கீங்க. ஒட்டுமொத்த குடும்பமே என் அம்மாவோட ஹோட்டலை அபகரிக்கிறதுக்காக என் வாழ்க்கைய பணயமா வச்சிருக்கீங்க, அதானே? அட ஆமாடி, உன்னோட அம்மாவோட ஹோட்டல் என் புருஷனுக்கு வேணுன்றதுனால தான் இந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணாங்க. நானும் சரி ஏதோ பொண்ணு பார்க்க நல்லா இருக்கு, குடும்பமும் ஏதோ டீசெண்டா இருக்குன்னு நினைச்சு சரின்னு சொன்னேன். ஏதோ எங்களுக்கு தகுதிக்கு இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் நெஞ்ச தகுதியாவது உங்களுக்கு இருக்குன்னு நினைச்சோம். ஆனா அது ஒரு துளி கூட இல்லைன்றது எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நீ என்னடி என் பையனை வேண்டான்னு சொல்றது? என் பையனுக்கு நீ வேண்டாம், ஒழுங்கு மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போடி. இங்க பாருங்க, இதுக்கப்புறமா உங்க பொண்ணு மட்டும் இங்க வந்தா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அவளை ஒழுங்கு மரியாதையை கூட்டிட்டு வெளியே போங்கன்னு ஈஸ்வரியை திட்ட, ஈஸ்வரியும் ஐயோ இங்க என்ன நடக்குது, நான் எல்லா பிரச்சனையும் சரி பண்றதுக்காக வந்தா இனியா முதல்ல நீ பண்ண தப்புக்காகவும் இப்ப பேசின விஷயத்துக்காகவும் சம்மந்திக்கிட்ட மன்னிப்பு கேளு, அவங்க கண்டிப்பா உன்னை மன்னிச்சிருவாங்க. உடனே ரொம்பவே ஏகத்தாளத்தோட நிதிஷோட அம்மாவும் கண்டிப்பா இவன் நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆவா, இவளை நம்ம காலில் விழ வச்சு இங்க அடிமை மாதிரி உட்கார வைக்கணும்னு ரொம்பவே திமுறோட பாத்துக்கிட்டு இருக்க. ஆனா இனியாவோ பாக்கியாவோட பொண்ணு இல்ல, அது எப்படி இறங்கி போவாங்க? அதனால அவங்க பாக்கியாவோட ஸ்டைல்ல ரெண்டு பேருக்கும் தரமான பதிலடியை கொடுத்துட்டு அங்கிருந்து கோபத்தோட வீட்டை விட்டு கெத்தா கிளம்பி போக, இதை பார்த்து பதறி போன ஈஸ்வரியும் இனியா பின்னாடியே ஓடி வந்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா இனியாவோ அவங்களோட பேச்சை கேட்குற மாதிரியே தெரியல. வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே கோபத்தோட உட்காந்துருக்க. இதை பார்த்த செழியனும் ஜெனியும் உடனடியாக இந்த விஷயத்த பாக்கியா கிட்டேயும் கோபிக்கிட்டேயும் சொல்ல, அவங்களுமே தன்னோட வேலைகள் எல்லாத்தையுமே அப்படி இப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வர, அப்போ அதே சமயம் ஈஸ்வரியும் வீட்டுக்கு வர நேரம் சரியா இருக்கு.
ஆனால் வந்த பாக்கியாவும் என்னாச்சு இனியா, மறுபடியும் அவங்க ஒன்று ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்க, அதுக்கு இனியாவும் இல்லைம்மா, இந்த தடவை நான் ஒரு சரியான முடிவெடுத்திருக்கேன். அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, முக்கியமாக பாட்டி என்னை எப்படி பேசினாலும் பரவாயில்ல, நான் இதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு போகவும் போகிறதில்ல, அவன் கூட வாழ போகிறதும் இல்லை. என்ன சொல்கிற, அத்தை அங்கே வந்தாங்களா? ஆமாம்மா அத்தை வந்தாங்க, இப்படியெல்லாம் பேசினாங்கன்னு நடந்த விஷயத்த சொல்ல, இதை கேட்டுட்டு கோவப்பட்ட பாக்கியாவும் என்ன தைரியம் இருந்தால் என் பொண்ணை பற்றியே இப்படி பேசியிருப்பீங்க, என் பொண்ணு ஒன்று அங்கே அடிமை வாழ்க்கை வாழணுன்ற அவசியமே கிடையாது, உங்களால் என் பொண்ணோட வாழ்க்கை போனது போதாதுன்னு இப்போ மறுபடியும் அவளோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காகவே இதை பண்ணியிருக்கீங்கல்ல, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை. இங்க பாரு பாக்கியா, நான் இனியோட வாழ்க்கையை சரி பண்ணதா போனேன். ஆமா நீங்க பண்ண சரியா தான் நான் பார்த்துட்டேனே, இருந்த பிரச்சனையை இன்னுமே பெருசாக்கிட்டு அவளையுமே நிம்மதி இல்லாம ஆக்கிட்டீங்கல்ல. இனியாவுமே கோபி, செழியன், ஈஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்து நீங்க ஒட்டு மொத்தமா சேர்ந்து என் வாழ்க்கைய சுத்தமா நாசம் பண்ணிட்டீங்கல்ல, இதுக்கப்புறமா உங்களோட யாரோட பேச்சையும் நான் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நான் அம்மாவை மாதிரி இதுக்கப்புறமா ஒரு இண்டிபெண்ட் உமனா வாழ போறேன், எனக்கு யாரோட துணையும் தேவையில்லைன்னு ஒரு விபரீத முடிவெடுக்க இதை பார்த்துட்டு பாக்கியாவே ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இனியாவோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் மேல இப்போ தெரியாதனமா ஒரு விஷயத்த சரி பண்ண போய் தப்பு பண்ணிட்டோமேன்ற குற்ற உணர்ச்சியில இருக்கிற ஈஸ்வரியும் கோபியும் இதுக்கப்புறமா இனியோட வாழ்க்கையில என்னதான் பண்ண போறாங்க அவங்க? ஆனா எவ்வளவு மன்னிப்பு கேட்டாலும் இனியா அவங்கள மன்னிக்கிற மனநிலைமையிலேயே கிடையாது. ஸோ இதுக்கப்புறமாவது அவங்க செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு இனியாவோட நல்ல வாழ்க்கைக்கு துணையா இல்லாம இருந்தாலும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வாய்ப்புகள் இருக்கா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.